Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ தாங்க ஒரு கமெண்ட்டை படித்தேன். படித்த உடனே அந்த சிஸ்டர் கேட்ட கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னாக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த சிஸ்டர் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, ரெட் ஸ்பைடர் மைட்ஸ் அதை வந்து எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு வந்து நிறைய கெமிக்கலில் நிறையவே இருக்குது, நமக்கு அது தேவையில்லை. ஸோ நம்ம ஆர்கானிக்காக எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி மட்டும்தான் பேச போகிறோம். ஏன்னா என்கிட்ட கேட்டனால கண்டிப்பாக அவங்க இயற்கையாக அதை வந்து எப்படி விரட்டலான்னு தான் கேட்டிருப்பாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம அதை விரட்டுறதுக்கு முன்னாடி அது வந்து என்னென்ன செடிகள்லாம் அதிகமாக வரும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். மெயினாக நம்ம மாடி தோட்டம் அப்படின்ன உடனேயே தக்காளி அதிகமாக வச்சுருப்போம். எல்லா தோட்டத்துலேயும் தக்காளி இருக்கும். தக்காளியில் கண்டிப்பாக வர்றதுக்கு 90% வாய்ப்புகள் இருக்குதுங்க. அந்த ரெட் ஸ்பைடர் மைட்ஸ் அப்படிங்கிறத வந்து செம்பேன் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. கண்ணுக்கு தெரியாத வகையில் இருக்குங்க. அதை நம்ம ரொம்ப மைன்யூட்டாக நோட் பண்ணால் மட்டும்தான் அது இருக்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியுங்க. அதுக்கப்புறம் சம்மங்கியில் வருங்க. அதுக்கப்புறம் ஏழில கிழங்குன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில், குச்சிக்கிழங்கு அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிழங்குகளில் வரும். அதுக்கப்புறம் வெண்டையில் வரலாம். இந்த மாதிரி செடிகள்லாம் அதிகமாக வரும். மற்றபடி ஒன்றுலேருந்து ஒன்று அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ரொம்ப அதிகமாக வரக்கூடிய செடிகள் ஒரு நாளை சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம மாடி தோட்டத்தில் இதெல்லாம் நம்ம வச்சுருக்கோம் தானே, ஸோ அதனால் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது இருக்குது அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னாக்க, இது வந்து மெயினாக வந்து பூச்சிகள்லாம் வந்து எந்த பூச்சிகளுமே இல்லாத ஒரு இடத்துல தான் இந்த ஸ்பைடர் போய் ரொம்ப சேஃபாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ உதாரணமாக வந்து இந்த லேடி பக்லாம் வந்தது அப்படின்னாக்க அதெல்லாம் இதை சாப்பிட்ரும். ஸோ அதெல்லாம் கூட நமக்கு ரொம்ப நன்மை செய்யக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அதெல்லாம் நம்ம தோட்டத்தில் இருக்குது அப்படின்னா நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள் இதை சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த பூச்சிகள் எதுவுமே இல்லாத ஒரு இடத்துல தான் அது போய் சேஃபாக அவங்க வாழ்ந்துட்டுருப்பாங்க. மெயினாக வந்து ஏன் வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது ரொம்ப அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் எங்கன்னா, ஒரு மாதிரி அடைஞ்ச மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு நீட்டாக அந்த தோட்டம் இல்லாமல் ரொம்ப நெருக்கமாக வச்சு அந்த இடத்துலலாம் ஒன்றோட ஒன்று என்ன ரொம்ப அப்படியே ஸ்பைடர் வந்து வாழ்கிறதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக, மாடி தோட்டம் மட்டும் இல்லை தரை தோட்டம்னாலும் நெருக்கமாக ஒன்றோட ஒன்று குப்பைகள் அடைஞ்சு அந்த மாதிரி இருக்கக்கூடிய செடிகளுக்கு நடுவில் தாங்க இந்த ஸ்பைடர் இனத்தை சேர்ந்த எல்லாமே, செம்பேன் உள்பட எல்லாமே போய் வாழுவாங்க. அது மாதிரி இலைகள் பாருங்களேன். இப்போ நம்ம வீட்டு இலைகளையே எடுத்துக்கோங்க.
பசுமையாக அழுக்கடையாமல் நீட்டாக இருக்குங்க. செடிகள் மட்டும் இல்லை, மரங்களையுமே பாருங்களேன், எந்த ஒரு அழுக்கும் இல்லாமல் சுத்தமாக இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம வந்து மாடித்தோட்டம் வைக்கிறோம், இலைகளை அதாவது காய்களை பறிக்கிறோம், பூக்களை பறிக்கிறோம் அப்படிங்கிறதோட இருந்துடாமல் சுத்தமாக இருக்கணும். மாடி மட்டும் இல்லைங்க, செடிகள் மட்டும் இல்லை, தொட்டிக்கு உள்ள அந்த இடங்களும் சுத்தமாக இருக்கிறது மட்டும் இல்லைங்க, இலைகளும் சுத்தமாக இருக்கணுங்க. இலைகளில் டஸ்ட்டு நிறைய ஃபார்ம் ஆகி நம்ம வச்சுக்கிட்டே இருந்தோம், அதை நம்ம க்ளீன் பண்ணாமல் அப்படியே விட்டு வச்சுருக்கோம் அப்படின்னாக்க அது வந்து நமக்கு இந்த ஸ்பைடர் போய் அந்த செம்மீன் போய் வாழ்கிறதுக்கு ரொம்ப ஏதுவான ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்புறம் எந்த சூழ்நிலை வந்து அதுக்கு ஏற்றதாக இருக்கும்னா பருவநிலை மாற்றம். உதாரணமாக சொல்லணும்னா இந்த டைம் தாங்க, மழையும் வரும் வெயிலும் இருக்குது, மாற்றி மாற்றி இருக்குதா? அப்போ வந்து நமக்கு வெயில் அதிகமாக அந்த ஒரு உஷ்ணம் அதிகமாக இருக்குது இல்லையா? இந்த சூழ்நிலை அவங்க அழகாக வந்து ஸ்பைடர் உட்கார்ந்து வாழ்கிறதுக்கு அந்த செடிகளில் ரொம்ப ஏதுவான ஒரு அமைப்பை கொடுத்துருங்க. இது வந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இலைகளில் வந்துங்க நம்ம வீட்டில் இல்லாததுனால நான் அதை காமிக்காமல் உங்ககிட்ட பேசிகிட்ருக்கேன். இடையில வேணும்னா நான் சின்ன சின்ன கிளிப்ஸ் வந்து எடுத்து உங்களுக்கு நான் அதை வந்து போட்டு விடுறேன். இலைகளில் வந்து வெள்ளையாக புள்ளி புள்ளி புள்ளியாக சில இலைகளில் இருக்கலாம். சில இலைகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிவப்பு கலர் டாட் டாட்டாக இருக்கலாம். இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்தது அப்படின்னா இதெல்லாம் இந்த செம்பேனுக்கான அறிகுறிகள். செம்பேன் மட்டும் இல்லைங்க, ஸ்பைடரில் நிறைய வகைகள் இருக்குது. இந்த ஸ்பைடர் எல்லாமே நமக்கு பிரச்சனைகளை தரும். அது இந்த செம்பேன் வந்து ரொம்ப டேஞ்சர் நம்ம மாடி தோட்டத்துக்குன்னு வச்சுக்கலாம், சரிங்களா? அப்போ இதெல்லாம் சிம்டம். அப்புறமா பார்த்தீங்கன்னா இலைகள் வந்து சுருண்ட தன்மையோடு இருக்கும். அந்த சுருள் இருக்குன்னா நம்ம வந்து என்ன நினச்சிக்குவோம்னா இலை சுருட்டு நோயின்னு சொல்லிட்டு அதுக்கான ரெமடியை கொடுத்துட்ருப்போம். செம்பேன் தாக்குதலும் வந்து இலை சுருண்டு இருக்கலாம், அந்த டாட் டாட்டாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணுங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் நம்ம அறிகுறி. கண்டுக்காமல் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இலைகளாக வம்பா போய் வம்பா போய் செடி முழுமையாக கம்ப்ளீட்டாக அந்த செடி செத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு டேஞ்சருங்க இந்த செம்பேன் அப்படிங்கிறது. அதில் காய்ப்பு குறைஞ்சி போயிடும், எதுவுமே இல்லாமல் அப்படியே எல்லாமே பட்டு போக வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ நம்ம வந்து எதனால் வருது, எங்கே வருது, எப்படி இருக்கும், அதோட சிம்டம்ஸ் என்ன, இது எல்லாமே பார்த்துட்டோம், சரிங்களா? ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோங்க. எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணுவது? அதுவும் வந்து நம்மெல்லாம் வந்து இயற்கையை நேசிக்கக்கூடிய இயற்கை விவசாயிகள் பூச்சிகளை விரட்டணும். அதுக்கு பெஸ்ட்டு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த லேடி பேர்ட் சொல்லக்கூடிய அந்த ஒரு குட்டி ஒரு பூச்சி இருக்கும் தெரியுமா, ஒரு 3 டாட் இருக்கிற மாதிரி, அது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்களாக பிடிச்சி கொண்டு வந்து விட்டால் கூட ஓகே தாங்க. அதை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த ஸ்பைடரே வராதுங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னா நம்ம மருந்துகள் பயன்படுத்த ஆரம்பிக்கணும். என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, என்ன பிரச்சனைனாலும் நமக்கு முதல்ல வந்து ஃபஸ்ட் எய்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அந்த செடிக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தனிமைப்படுத்திடணுங்க. தனியாக எந்த செடிகளும் இல்லாத இடத்துல தனியாக ஒரு ஓரமாக எப்போவுமே நம்ம மாடி தோட்டத்தில் தனியாக ஒரு இடம் வச்சுருக்கணும். எந்த செடிகளும் பக்கத்தில் இல்லாத ஒரு இடம் வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி நோய் தாக்கினது ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய அந்த நோய்கள் இருந்ததுன்னா அதை தனிமைப்படுத்துறது. ரெண்டாவது முழுமையாக அதை வந்து இலைகளை எல்லாம் அப்புறப்படுத்தி ப்ரூனிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த நோய்வாய்ப்பட்ட இலைகள் எல்லாம் எடுத்து தூர போட்டுறணுங்க. மூன்றாவது நம்ம பண்ண வேண்டியது வாஷ் பண்ணணும். தண்ணி, வெறும் தண்ணி வச்சு நல்லா ஸ்ப்ரே பண்ணி கம்ப்ளீட்டாக கழுவி விட்டுருங்க. என்னை கேட்டாக்க நான் வந்து ஆளினால் அப்படின்னாக்க மீனமிலம் தான் சொல்லுவேன். மாடி தோட்டத்தின் மகாராணி அப்படின்னா மீனமிலம். ஸோ மீனமிலம் கொஞ்சோண்டு ஒரு 5 ml எடுத்து ஒரு 1 லிட்டர் தண்ணியில் வச்சு நல்லா கம்ப்ளீட்டாக செடியை வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கிருமிகள் எல்லாமே போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணி தனிமைப்படுத்திட்டு அதுக்கப்புறமா நம்ம பண்ண வேண்டிய வேலை என்ன அப்படின்னாக்க, சோப் ஆயில் வந்து ரொம்ப மைல்டான சோப் ஆயில் எடுத்துக்கோங்கங்க. பேபி ஷாம்பு அந்த மாதிரி ஏதாவது ஒரு இது எடுத்துக்கோங்க. ஆர்கானிக்காக கிடச்சிச்சின்னா ரொம்பவே நல்லது. 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்கங்க. அதுக்கப்புறமா ஆயில் வந்து வீட்டில் குக்கிங் ஆயில், நீங்கள் என்ன ஆயில் பயன்படுத்தினாலும் ஓகே, ஏதாவது ஒரு குக்கிங் ஆயில் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா சேர்த்திங்க அப்படின்னா அழகாக அப்சர்வ் ஆகிடும், நல்லா கலந்துரும். எண்ணெயும் சோப்பும் எப்போவுமே கலந்துரும். அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம ஒரு 1 லிட்டர் தண்ணியில் கலந்துக்கணும். 2 2 ஸ்பூன் 4 ஸ்பூனை 1 லிட்டர் தண்ணியில் கலந்துட்டு ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரே பண்ணும்போது ரொம்ப கவனமாக ஸ்ப்ரே பண்ணணும். அதில் வந்து நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள் இருந்தால் அந்த பூச்சிகள் மேலே அடிச்சிடாமல் இந்த ஸ்பைடரை கவனமாக பார்த்து எந்த இடத்துல இருக்காங்கன்னு பார்த்து அந்த இடத்துல அதை ஸ்ப்ரே பண்ணுங்க. அப்படி ஸ்ப்ரே பண்ணினா மட்டும்தான் அவங்க காணாமல் போவாங்க. இல்லைன்னா மருந்து அடிக்கும் போது எல்லா பூச்சிகளும் காணாமல் போயிடுவாங்க. இந்த ஸ்பைடர் மட்டும் அழகாக சேஃபாக அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் கண்ணால் பார்த்து இலைகளை தூக்கி ஸ்பைடர் இருக்கிற இடத்துல நீங்கள் அடிச்சிங்கன்னா மட்டும்தான் இவங்களை விரட்ட முடியும். மற்றபடி நம்ம நார்மலாக வந்து நீம் ஆயில் அடிப்போம், மீன் அமிலம் அடிப்போம், எவ்வளவோ நிறைய நம்ம பூச்சி விரட்டிகள் பயன்படுத்துவோம் பாருங்களேன். எல்லாத்துக்கும் எல்லா பூச்சிகளும் போயிடுவாங்க. ஆனால் இந்த செம்பேன் மட்டும் நம்ம கவனமாக உற்று நோக்கலை அப்படின்னா அழகாக சேஃபாக நம்ம மாடி தோட்டத்தில் எந்த பூச்சிகளுமே டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு இடத்துல, அது நன்மை செய்கிற பூச்சிகள், எந்த பூச்சிகளும் கெட்ட பூச்சி நன்மை ரெண்டு பூச்சிகளுமே இவங்களை சாப்பிடுவாங்க.
ஸோ எந்த பூச்சியுமே டிஸ்டர்ப் பண்ணாத இடம் எதுன்னு பார்த்தா அங்கே தான் இருப்பாங்க. அந்த இடத்துல சேஃபாக இருந்துட்டு நமக்கு அவங்க தீமையை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. செடிகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை சாகடிச்சிருவாங்க அந்த செடிகளை. ஸோ ரொம்ப கவனமாக இந்த விஷயங்களில் நீங்கள் இருந்து இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ரொம்ப அழகாக அதை நீங்கள் விரட்டிடலாம். சரி, ஒரே ஒரு நாள் இதை நீங்கள் பண்ணினதுனால அது சரியாக போயிடுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. குறைஞ்சது ஒரு 3 நாளில் இருந்து 7 நாட்கள் வரை தொடர்ந்து நீங்கள் இதை பண்ணிக்கிட்டே வரணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி அதை பார்த்து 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 நீங்கள் பண்ணிட்டு 7 நாட்கள் அதிகமாக உங்கள் தோட்டத்தில் இருக்குன்னா ஒரு அதிகபட்சம் 7 நாட்கள், குறைந்தபட்சம் 3 நாட்கள் தொடர்ந்து அதை பயன்படுத்தினா செம்பேனை விரட்டிடலாங்க. ஸோ அந்த சகோதரி கேட்ட உடனே வெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, இது லீவு தானே, அவங்களுக்கு அதுக்கான ரெமடியை எனக்கு வந்து கமெண்ட்டில் அந்த ரெமடியை முழுக்க சொல்ல முடியாதனால வீடியோவாக போட்டால் பல ஆயிரம் பேர்களுக்கு அது உதவியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் நம்ம வீடியோவாக போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஓடோடி வந்தேன் மாடி தோட்டத்துக்கு. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். பிரயோஜனமாக இருக்குன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.